ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. அதான் கார்த்திகை தீபம் vlog. First நாள் தீபம் ஏற்றும் போது வந்து எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து வீடியோ எடுக்கிற ஆள் வந்து வேலைக்கு போனதுனால எடுக்க முடியல. பாரதி வேலைக்கு போயிட்டான். ஸோ வந்து இது செகண்ட் நாள் வீடியோ தான் போட்டிருப்பேன். நாட்டு கார்த்திகை சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். பொட்டு வச்சு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூஜை ஜாமான் அண்டு விளக்கு, அகல் விளக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்ன பண்ணுறேன்.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிட, நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை, வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
நாட்டு கார்த்திகை பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஏதாவது செஞ்சு வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாமே நான் ரெடி பண்ணியிருந்தேன். நான்வெஜ் ப்ளஸ் வெஜ் ரெண்டுமே பண்ணியிருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நானுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன் சாமி கும்பிட்றதுக்கு. விளக்கெல்லாம் ஏற்றி வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு வாசலில் எல்லா இடத்துலையுமே வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு வச்சோம். வெளியில் வந்து பிள்ளையார் இருக்கிறதுனால அங்கெல்லாம் வச்சுட்டு வந்து அப்புறம் வாசலெல்லாம் வச்சுட்டு அப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் வீட்டிலலாம் கார்த்திகை தீபம் வந்து எப்படி போச்சு அப்படி சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, முருங்கைக்கீரை பொரியல், வடை, பாயசம், அப்பளம், மரவள்ளி கிழங்கு பொரியல், சிக்கன் குழம்பு, அப்புறம் சிக்கன் வறுவல், இது எல்லாமே செஞ்சு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு நாங்கள் வந்து சாப்பிடல. வெளியில் போயிட்டு ஜாலியாக கொஞ்சம் நேரம் புஸ்வானம் அதெல்லாம் வந்து பட்டாசெல்லாம் வெடிக்கலாம் அப்படி சொல்லிட்டு வெளியில் போயிட்டோம். நாட்டு கார்த்திகை உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்க அப்படி சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Narmatha with Bharathi YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களோட கார்த்திகை தீபம் வந்து சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு சொல்லி சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து சூப்பரான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக வந்துட்டுருக்கு.
பிடிச்சிக்கிச்சு, எடை போ. இரு, போவாதா? அது இன்னொன்று பிடிக்கவே இல்லை போடுறான்.
இதுதான் போகும்னு நினைக்கிறேன். இதுவும் புதுசா? ஓய் ஓய்.
இது என்ன வாழைப்பழத்து நடுவுல? என்னடா இப்ப சொல்லுடா, என்ன சொல்ற? ஏய், வேணும்னே சொல்லாத, வீடியோ எடுக்கிறது. இப்பதான் சூப்பரா இருக்குதுன்னு சொன்னீங்க, எங்க பார்த்து சொல்லு.
நல்லா தான் இருக்கு.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.